அதிகமாக உடலுறவு கொண்ட பெண்ணை எப்படி கண்டுபிடிப்பது? ஆப்ஷன் ஏ மார்பகங்கள் கீழே தொங்கும். ஆமு பி பெண்குறி உதடுகள் பெருசாயிருக்கும். சி பிட்டம் தூக்கலாக இருக்கும். டி பெண்ணுறுப்பு வாய் அகலமாக இருக்கும். சரியான விடை டி பெண்ணுறுப்பு வாய் அகலமாக இருக்கும். பெண்ணின் எந்த பகுதியை சுவைத்தால் அவர்களின் பெண்ணுறுப்பு இறுக்கமாக மாறும்? ஆப்ஷன் ஏ உதடுகள், பி மார்பகங்கள், சி கன்னங்கள், டி கை விரல்கள். சரியான விடை ஏ உதடுகள். பெண்ணுறுப்பில் நாக்கை எப்படி விட வேண்டும்? ஆப்ஷன் ஏ நுனி நாக்கை விட வேண்டும், பி விடாமல் நாக்கு போட வேண்டும், சி கிளிட்டோரஸை வருடு விட வேண்டும், டி மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை டி மேலே உள்ள அனைத்தும். சிறிய மார்பகங்கள் கொண்ட பெண்களின் பெண்ணுறுப்பு எப்படி இருக்கும்? ஆப்ஷன் ஏ சிறியதாக இருக்கும், பி டைட்டாக இருக்கும், சி ஒட்டி போய் இருக்கும், டி மேலே உள்ள அனைத்தும். சரியான விடை டி மேலே உள்ள அனைத்தும்.